ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India.
இருக்கிறார்கள். அங்கு என்னென்ன மாதிரியான சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன சொல்லுங்க.
உலகம் முழுவதும் இந்த தீபாவளி திருநாள் பண்டிகையானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒருபுறம் பார்த்தால் என்றால் அதிகாலையில் எந்திரித்து புத்தாடைகள் அணிவித்து பட்டாசுகளை வெடித்து ஆரவாரமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் என்றால் ஆன்மீக ஸ்தலத்தால இந்த தீபாவளியாக கொண்டாடப்பட்டு வரும் பொழுது அந்த வகையில் பார்த்தோம் என்றால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆன்மீக திருஸ்தலத்திலையும் சிறப்பு வழிபாடுகள் தீபாவளியை முன்னிட்டு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னையில் இருக்கக்கூடிய இந்த வடபழனி முருகன் கோயிலிலும் அதிகாலை 5 மணி முதல் சிறப்பு வழிபாடுகளானது நடைபெற்று வருகிறது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய நபர்களிடம் கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா. அதிகாலையிலிருந்து இந்த திருக்கோயிலில் வந்து சிறப்பு வழிபாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. கொற்றும் மழையும் கூட பார்க்காம நீங்க முருகனை பார்க்க வந்திருக்கீங்க.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நான் எப்பவுமே முருகனுக்கு வந்துட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்க வர மாட்டேன். எனக்கு கொடுத்த எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறதுக்காக என்ன மழை வந்தாலும் எந்த கிழமை அமைந்தாலும் நான் வந்துடுவேன் முருகனை பார்க்கறக்காக. ஏன்னா இப்போ நான் நல்ல நிலைமையில இருக்கிறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம்.
ஐயா, மேலும் இந்த தீபாவளியை உங்க கொண்டாட்டம் எப்படி ஆரம்பிச்சிச்சு?
இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி திருநாள் நரகாசுரனை வதம் செய்ததால் அறியப்பட்டிருக்கிறது. இந்த தீபாவளி இன்னொரு மிகச்சிறப்பான நாள். முன்னெடுங்காலத்தில் சகர மன்னனுக்கு ஆயிரக்கணக்கான குழந்தைகள், அக்குழந்தைகள் ஊர் சுற்றி பார்க்க கிளம்பி வனத்திற்குள் சென்றனர். வனத்தில் தபத்தில் ஒரு குகையில் தபத்தில் இருந்த கபில முனிவரை தொந்தரவு செய்ய அவர் கண் திறந்து பார்த்து அவர் சாபத்தினால் அவர்கள் சாம்பலாகி போனார்கள். அரச குடும்பத்திலிருந்து அவர்களை தேடி வந்து கடைசியில் குகையில் மாண்டு போன தன் குழந்தைகள் திருப்தி அடையாமல் இருப்பதை கண்டு அவர் ஆத்ம சாந்திக்காக ஒவ்வொரு மன்னர்களும் பிரயத்தனப்பட்டு பல பூஜைகள் செய்கிறார்கள். பண்ணவில்லை. 10, 100, 1000 ஆண்டுகள் ஆன பிறகு அந்த குலத்தில் உதித்த பகீரதன் என்னும் மன்னன் ஊசி முனையில் ஒற்றைக்கால் நின்று கடுந்தவம் புரிந்து சிவபெருமானை வென்று கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாள். கங்கை இன்று பூமியை அடைந்து நமக்கு சுபிட்சமான பல பாவங்களை நீக்கும் ஒரு புண்ணியமான நாள். அதனால்தான் எல்லோரும் தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானமாச்சா கங்கா ஸ்நானமாச்சா அப்படின்றாங்க. அது கங்கா ஸ்நானத்தோட வரலாறு தான். நரகாசுரன் வதம் பண்ண இந்த நாளில் எல்லோருக்குள்ளே இருக்கும் நரகாசுரன் என்னும் கெட்ட எண்ணங்கள் போய் நல்ல எண்ணங்கள் வந்து அனைவரும் சுபிட்சமாய் சேமமாய் சௌக்கியமாக வாழ எல்லாம் உள்ள இறை பரிசிக்குமாறு இந்த தீபாவளி திருநாளில் பகவானை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடியேன் சதுரகிரி மகாதேவன்.
ஐயா ஒன்றும் இல்லை, இன்றைய வந்து காலையில் எத்தனை மணிக்கு தரிசனம் ஆனது தொடங்கப்பட்டது? நீங்கள் எத்தனை மணிக்கு தரிசனத்தை பார்த்தீங்க? எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு?
இன்றைக்கி வழக்கமாக நாங்கள் வருவோம்.
வழக்கமாக வரும்போது ஒரு தரிசனம் பார்க்கணுன்னா காலையில் வந்து 6 மணிக்கு வந்தாங்கன்னா ஒரு 8 மணி 9 மணிக்கு தான் ஏதோ தரிசனம் பார்க்க முடியும். இன்றைக்கி எல்லாருமே பெரும்பாலும் வந்து அவங்கவுங்க மாவட்டத்தில் வெளியிலேருந்து வந்தவங்க தான் அதிகம். இங்கே சென்னையில் அவங்கவுங்க போயிட்டனால வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரை மணி நேரத்தில் நல்ல தரிசனம் கிடைச்சது. ரெண்டாவது பக்கத்தில் போய் பார்க்க முடியாது. இன்றைக்கி கற்பூரம் பக்கத்துலேயே நின்று கிடைச்சது. அநேகமாக வந்து ஊருக்கு போகாமல் இங்கே இருக்கவங்களுக்கு கடவுள் ஒரு புண்ணியம் அப்படின்னு நினைக்கிறேன். பக்கத்தில் நின்று ஒரு தரிசனம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். வடபழனி முருகனுக்கு ரொம்ப நன்றி. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அதே போலவும் இந்த பெய்து வரக்கூடிய பருவமழை காரணமாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டிற்கு பக்தர்கள் எண்ணிக்கை இந்த வடபழனி முருகன் கோயிலுக்கு வருகை குறைவாக உள்ளது என குருக்கள் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு வழிபாடுகள் போன்றவற்றை காலை 5 மணியில் தொடங்கப்பட்டு இரவு 9 மணி வரை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போலவும் இந்த மழை நின்றுவிட்டால் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
தீபாவளி நாளான இன்று வடபழனி முருகன் கோயிலில் என்ன மாதிரியான சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பது குறித்தும் அங்குள்ள பக்தர்களின் கருத்துக்களையும் பதிவு செய்ததற்காக நன்றி ஹரிஷ். உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துகள்.